സമ്മം കോളരുപതോളി പങ്കൻ വിടമുണ്ട കണ്ടൻ മിക നല്ല വീണ തടവി മാസ മുടിമേൽ അണിന്തൂലമേ പുന്താ ഞായർ തിങ്കൾ ചെവ്വായ് ബുധൻ വ്യാഴൻ വെള്ളി സനിപ്പാമ്പ ആ സരു നല്ല നല്ല അവൈ നല്ല നല്ല അടിയാർ அவர்க்கு மிகவே என்பொடு கொம்பொடாமை இவை மார்பில் இளங்க எருதேறி ஏழையுடனே பொன் பொதி மத்த மாலை பொனல் சூடி வந்த நுளமே புகுந்தத நாள் ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிக உருவலர் பவள மேனி ஒளி நீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடி மேல் அணிந்த நூலமே புகுந்ததனால் திருமகள் கலைய தூர் மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே மதிநூதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடி அணிந்த நூலமே புகுந்ததனால் நாள் கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே நஞ்சனி கண்ட நெந்தை தன்னோடும் விடையேறும் எங்கள் பரமன் துஞ்சிருள் வண்ணி கொன்றை முடிமேலிந்த உளமே புகுந்ததனால் வெஞ்சின அவுணரோடும் இருமிடியும் நின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே வாழ்வரி அதில் தாடை வரி கோவனத்தன் மட தன்னோடு முடனாய் நான் மலர் வண்ணி கொன்றை நதி சூடி வந்த உளமே புகுந்ததனால் நாள் உழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆலரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே செப்பில முளை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வநடைவார் ஒப்பில மதியம் அப்பும் முடிமேலிந்த நூலமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிக வேல்பட விழி செய்தன்று விடைமேலிருந்து மட வாழ்த்த முடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலசூடி சூடி உலமே புகுந்த புகுந்ததனால் ஏழ்கடல் சூழலங்க அறையன்ற இடரான வந்து நலியாம் ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் இருக்கு முடி மேலணிந்த நூலமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மறையோடு தேவர் வருங்காலமான பலவும் அலை கடல் மேறு நல்ல அவை நல்ல நல்ல மிகவே கொத்தள குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட மத்தமும் முடி நாகம் நிந்தே நூலமே புகுந்ததனால் வாதில் அழிவிக்கும் மன்னல் திருநீர் செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிக தேனம நம புல்கொள்ள விளை சென்னல் துண்ணி வலசெம் பொன்னெங்கும் திகழ நான் முகநாய ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானூறு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை ஆன சொல் மாலை அடியார்கள் வானில் அரசால்வரானை நமதேம் தே நமர் பொழிக்கொள்ளாலை விலை சென்னல் துண்ணி வல செம்பொன் எங்கும் திகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞானம், முனிவன் தானூறு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய் ஆன சொல் மாலையோது மடியார்கள் வாணி அரசால்வராணை நமதேம் திருச்சிற்றம்பலம்